அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று மிக வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானத்தில் அமர போகிறாருங்க. எனவேதான் இனிமேதான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன, கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் அகன்று விட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி ஆறு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் கண்டாதிபதியாகவும் இருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் இந்த தருணத்துல ரூணரோக சத்ருஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெறுவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆறில் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய சனி பகவான் டிசம்பர் இருபதாம் தேதி அன்று ஏழாம் இடத்தில் மிக வலுவாக அமருகிறாருங்க. ஏழில் அமர்ந்தாலும் மிகப்பெரிய அளவில் சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்படாது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர் சூரியனின் பகை கிரகமாக கருதப்பட்டாலும் சூரியனுக்கும் சனி பகை கிரகமாக இருந்தாலும் சூரியனின் மைந்தனாக இருக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் கோல்சார விதியின் அடிப்படையில் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய சனி பகவானின் அமைப்பு காரணமாக நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் பல மடங்கு கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. சப்தமஸ்தானத்தில் அமர்ந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்படாது. எனவேதான் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல நன்மைகள் நிறைந்து கிடைக்குங்க. ஏனென்றால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியிலோ அல்லது அஷ்டமஸ்தானத்திலோ அமரும் போது பல்வேறு வகையான சிரமங்கள், துன்பங்கள், வேதனைகள், அவமானங்கள், பொருளாதார நெருக்கடிகள் போன்றவற்றை சந்திப்பதற்கான வாய்ப்பு அதீதமாக இருக்கிறது. அதைவிட சற்று குறைவான விஷயமாக இருப்பது ஏழரை சனியின் முற்பகுதி, பிற்பகுதி, அர்த்தாஷ்டக சனி, கண்டச்சனியாக இருக்கும் போதும் சில சிரமங்கள் இருக்குங்க. ஆனால் அதீத நன்மை கிடைக்கக்கூடிய இடங்களாக பார்க்கப்படுவது மூன்று, ஆறு, பதினொன்று. அதில் ஒரு இடமான ஆறாம் இடத்தில்தான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். மிக குறுகிய காலம் மட்டுமே இந்த ஆறில் சஞ்சரித்தாலும் சனியின் அமைப்பு காரணமாக மிக நிறைந்த நன்மை கிடைக்க போகிறதுங்க. ஏழிற்கு சென்றாலும் பெரிய அளவிற்கு சிரமங்கள் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை சிம்மராசிக்காரர்களுக்கு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சனி பகவான். அதே சமயம் சனி பகவானை பற்றிய தவறான கருத்துக்களாக பார்க்கப்படுவது சனி பகவானிடமிருந்து அதீத சிரமங்கள் மட்டும்தான் வரும் என்பது நிச்சயமாக தவறான கருத்தாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி பகவான் ஒரு நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படுபவர் தான் சனி பகவான். அப்படிப்பட்டவர் நாம் செய்த பாவ புண்ணியங்களை துல்லியமாக கணக்கிட்டு அதன் அடிப்படையில் தான் நன்மை தீமை கொடுப்பாரே தவிர வேறு எந்த காரணங்களாலும் நிச்சயமாக ஏற்படாதுங்க. எனவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்துல நன்மை நிறைந்த விஷயங்களாக பல நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது என்பதை அவர் துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது கண்ணுக்கு தெரியாத பல பெரிய கண்டங்களை அகற்றி விடுகிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. உதாரணமாக ஒரு நபர் பசியில் இருக்கிறார். அந்த பசியை தீர்ப்பதற்காக அருகாமையில் உள்ள கடைக்கு செல்கிறார். அந்த கடை உணவகத்திற்கு சென்று பார்க்கும்போது அவரது பையில் அந்த உணவை சாப்பிடுவதற்கு தேவையான அளவிற்கு பணம் இல்லை. பணம் இல்லை என்று தெரிந்தவுடன் அவர் அந்த உணவை சாப்பிடாமல் பசியோட அந்த கடையை விட்டு வெளியே வருகிறார். கடையை விட்டு வெளியே வந்தவர் அந்த வீதியில் அப்படியே நடந்து கொண்டு செல்கிறார். அப்படி நடந்து செல்லும் போது அங்கு அருகாமையில் உள்ள ஆலயத்தில் அன்னதானம் வழங்கப்படுகிறது என்பதை கேள்விப்படுகிறார். அப்படி கேள்விப்பட்டவுடன் அந்த அன்னதானத்தை பெற்று பசியை தீர்க்கலாம் என்று அந்த அன்னதான வரிசையில் நின்று உணவை பெறுகிறாருங்க. அந்த உணவை பெற்று அங்கிருந்து நகர்ந்து வரக்கூடிய வேளையில் பின்னால் இருந்த நபர் ஒருவர் அவரை இடித்து விடுகிறார். அவர் இடித்தவுடன் நிலை குலைந்து கீழே விழுகிறாருங்க. அவர் வாங்கிய உணவும் அங்கேயே கொட்டி விடுகிறது. அப்படி கொட்டு விடுவதால் அவருடைய பசி தீரவில்லை என்ற ஆத்திரத்தில் பல ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறாருங்க. அப்படி அவர் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாலும் அங்கு அவருக்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் அகன்று விட்டது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அங்கு அவ்வளவு பேர் பசியை தீர்ப்பதற்கு உணவை சாப்பிட்டாலும் அந்த நபர் வாங்கிய உணவு தட்டிற்கு மேலே ஒரு கழுகு தன்னுடைய இரையை தூக்கி கொண்டு செல்கிறது. அப்படி தூக்கி கொண்டு செல்லும் வேளையில் அந்த கழுகின் கீழ் இருந்த பாம்பானது கழுகிடமிருந்து தப்பிப்பதற்காக தன்னுடைய விஷத்தை கக்குகிறதுங்க. அப்படி கக்கும் போது அந்த விஷம்தான் அவருடைய தட்டில் விழுந்து விடுகிறது. அங்கு எவ்வளவு பேர் சாப்பிட்டாலும் அவர்கள் யாருக்கும் அந்த பாதிப்பு இல்லை. ஆனால் அந்த நபருடைய தட்டில் விழுந்து விட்டது. அந்த தட்டை தான் பின்னால் இருந்த நபர் தட்டி விடுகிறார். இப்படிதான் நம்மளுடைய வாழ்வில் பல்வேறு விதமான இன்னல்கள், துன்பங்கள், வேதனைகள் நிறைந்திருந்தாலும் அதில் நமக்கு கண்ணுக்கு தெரியாத பல சிரமங்கள் விலக்கி விடுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் வலுவாக சஞ்சரிக்கிறார். இந்த தருணத்தில் அவரது மைந்தனும் வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக ஆறில் அமர்கிறாருங்க. ராசிக்கு அவ்வளவு சகாயமானவராக இல்லை என்றாலும் கூட இந்த தருணத்தில் கோல்சார விதியின் அடிப்படையில் நிறைந்த நன்மை கொடுத்துதான் ஆக வேண்டும். அது மட்டுமல்லாது சனி பகவான் மட்டுமல்ல, குரு இந்த தருணத்தில் வலுவாக ஒன்பதில் இருக்கிறாருங்க. ஒன்பதில் குரு என்பதே உச்சபட்ச வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகத்தையும் கொடுக்கிறது. இது போன்று பல கிரக நிலைகள் சாதகமாக சஞ்சரிக்கின்றன. எனவே இந்த தருணத்தில் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது வருமானம் இந்த சமயத்தில் திருப்திகரமாக இருக்கும். வீண் விரய செலவுகள் அனைத்தும் நிச்சயமாக கட்டுக்குள் வரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் பல கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிப்பது, சனி வக்ர நிவர்த்தி பெறுவது, அனைத்து விதமான நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வீண் அலைச்சல்கள், பயணங்கள் போன்றவை நிச்சயமாக நீங்கும். இந்த தருணத்தில் திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் நடைபெறும். குழந்தை பாக்கியம் பெறுவதில் இருந்த தடை விலகுகிறது. நீங்கள் நினைத்தபடியே நல்ல முன்னேற்றம் அனைத்து விதமான சுப நிகழ்வுகளிலும் கிடைக்க இருக்கிறது. குடும்பத்தில் பாசமும் ஒற்றுமையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் மிக சிறப்பாக செய்து முடிக்கலாங்க. சனி மிக குறுகிய காலமே ஆறில் இருந்தாலும் நிரந்தர வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மைகளை சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைந்து கொடுக்க போகிறார். எனவே உத்தியோக ரீதியாக எதிர்பாராத பல அதிரடியான சலுகைகளை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகத்தையும் அள்ளி கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்தில் புதிய ஆர்டர்கள் உள்ளிட்ட மனதிற்கு நிறைவு கொடுக்கக்கூடிய பல இனிமையான நிகழ்வுகள் நடைபெறப் போகின்றன. எதை செய்தாலும் அதை சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் சனி கொடுக்கிறாருங்க. அரசாங்க சலுகைகள் உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் அசூர வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. அதிலும் கலைத்துறையில், திரைப்படத்துறையில் மிகப்பெரிய அளவிற்கு வளர்ச்சியை சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. தயாரிப்பு உள்ளிட்ட அனைத்து விதமான பணிகளிலும் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒன்றாக அமைய போகிறது. திட்டமிட்டபடி அனைத்து விதமான காரியங்களையும் சிறப்பாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கலாங்க. எனவே எதிர்காலத்தில் தேர்தல் வெற்றி என்பது உரித்தாக்கப்பட்ட ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வலுவாக சஞ்சரிக்கிறார். இந்த தருணத்தில் சனியும் மிக வலுவாக சஞ்சரிப்பது எதிர்பாராத பல அதிர்ஷ்டம் நிறைந்த வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. புதிதாக ஆடு மாடு வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு. அரசாங்க சலுகைகள் கிடைக்கும். புதிய நிலம் வாங்குவதற்கான யோகமும் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு, சுக்கிரன் உள்ளிட்ட கிரகநிலைகள் சாதகமாக இருக்கின்றன. சனியும் வலுவாக நன்மை தரக்கூடிய அமைப்பில் சஞ்சரிப்பது பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் சிறந்த முறையில் பூர்த்தியாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சிம்ம ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் கிடைக்கும். இயன்றால் ஒருமுறை திருநள்ளாறு சென்று தரிசித்து வாருங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.